வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. அதாவது தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் அப்படின்ற நடவடிக்கை நவம்பர் நாலாம் தேதி தொடங்குச்சு. அது முடிவடைறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. டிசம்பர் நாலோட அது வந்து முடியுது. இந்த வித்தின் ஒன் மந்த் பீரியட்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களை வந்து நாங்கள் ஃபார்மை கொடுத்து ஃபில்லப் பண்ணி வாங்கிடுவோம். சரி, எவ்வளோங்க ஃபார்ம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இது வரைக்கும் ஒரு வாரத்திலே, அதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, ஒரே வாரத்தில் நாங்கள் எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் கொடுத்துட்டோங்க. அதை எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தீங்களே, அதில் எத்தனை பேர் வந்து ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரிட்டர்ன் கொடுத்தாங்கன்னா, எழுபத்தெட்டு சதவீத பேர் நீங்கள் வந்து ஃபார்ம் கொடுத்தேன்னு சொன்னீங்களா, அதில் எத்தனை பேர் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு டேட்டாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் கொடுத்துறாங்களான்னா இல்லை, கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படி கொடுப்பாங்க? ஏன்னா நிறைய பேருக்கு இங்கே வந்து புரிதல் இல்லை. ஏன்னா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு போதுமான ட்ரைனிங் இல்லை, அதிகப்படியாக வேலை வாங்குறாங்க, ஏ இதை வந்து வாங்கணும், இதை அதுக்கப்புறமா ஏற்றணும், இணையதளத்தில் நிறைய வேலை இருக்குது, இதுக்கான ஒரு தனி தனியாக இதுக்காக நாங்கள் வேலை செய்யலை, கூடுதல் பணி பணி சுமை ஓவராக இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் புலம்புறாங்க. ஸோ இந்த ஃபார்மை அவங்களுக்கே, அதாவது இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்க்கே வந்து புரிதல் இல்லை, போதுமான ட்ரைனிங் இல்லைன்னா ச சராசரியான சாதாரண நபரான நம்மளுக்கு அதில் எந்த மாதிரியான புரிதல் வரும், அதை எப்படி நம்ம ஃபில்லப் பண்ணுவோம், இவங்க கேட்குற டாக்குமெண்ட்லாம் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்ற பிரச்சனையில நம்மளாம் ஓடிட்டு இருக்கோம். நாள் நெருங்க நெருங்க இன்னும் பதட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. இதில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தடை கேட்டு வர தமிழ்நாடு அரசு போயிருக்கு. இது தடை ஆகுமா, நடைமுறை வருமா? ஒரு பக்கம் வந்து நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், எஸ்ஐஆர் நடவடிக்கையிலேருந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம், இந்த வேலையை இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு அந்த பக்கம் பணியாளர்கள்லாம் வந்து ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கம் மக்களுக்கு புரியல, என்னடா பண்ண போறோம், நாள் வேற கம்மியா இருக்கு, என்ன பண்றது. இப்போ நம்ம எல்லாம் இந்த ஃபார்மோட இஷ்யூ பத்தி இது வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். ஃபார்மோட ஃப்ரண்ட் பேஜில் தான் ஜியும் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, குழப்பத்திலேயே நம்மளை வச்சிருக்காங்க. உண்மையான ட்விஸ்ட் இவங்க எங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபார்மோட பின்னாடி பக்கம் வச்சிருக்காங்க. நம்மள முன்னாடி பக்கம் தானே பார்த்துட்டு போய் இவங்க எங்க இருந்து பின்னாடி பக்கம்லாம் பார்க்க போறானுங்க படிச்சு அப்படின்ற நம்பிக்கையில அவங்க ஃபார்மோட பின்பக்கம் வச்சிருக்காங்க. இன்னைக்கு அது வெளி வந்துருச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனை, ஏன் அது நம்மளுக்கு இவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கு, அது எப்படி தமிழ்நாட்டோடைய தேர்தல்ல பெரிய பிரச்சனையா வரப்போகுது? இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சொன்னோம், பாஜக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் ஃபாலோ பண்ணுது. அதாவது தான் எங்கெல்லாம் கால் ஊன்ற முடியலையோ, ஆட்சிக்கு வர முடியலையோ, அங்கெல்லாம் எந்த ஸ்டைலில் வேலை பார்த்தா நம்மளால ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு பிளான் பண்ணி செய்கிறாங்க. உதாரணத்துக்கு பாஜக பீகார்ல வாக்காளர் பட்டியலேருந்து பேரை நீக்குனாங்க, அங்கே வந்து அந்த ஸ்டைல். இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்றாங்கன்னா, வாக்காளர் பட்டியலில் பேரை சேர்க்குறாங்க. என்னம்மா சேர்த்தா ஓட்டு தானம்மா அதிகமாகும், அது எப்படிம்மா நம்ம தமிழ்நாட்டோடைய தேர்தலில் பிரச்சனையா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சேர்க்கறது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை எக்ஸ்ட்ராவா அவங்க எதுவும் சேர்க்க போறது இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, வட மாநிலத்திலேருந்து இங்கே வந்தாங்க பார்த்தீங்களா தொழில் தேடி, அவங்களுடைய பேரெல்லாம் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்க போறாங்க. அங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் காலியான உடனே ஒரு தகவல் என்னாச்சுன்னா, கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேருக்கு மேல வந்து தமிழ்நாட்டுல பீகார்ல இருந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ இவங்களெல்லாம் நீங்க உள்ள சேர்த்தா தமிழ்நாட்டுடைய தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அப்போ இதை திட்டமிட்டு இங்க வெளி மாநிலத்தை வர உள்ள சேர்த்து பாஜக ஒரு வெற்றியை, அதாவது தனக்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள உள்ள வந்து கொண்டு வந்து சேர்த்து இப்படி வெற்றியை வந்து கொண்டாடலாம். அதாவது நமக்கு ஆதரவாக யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்களோ அவங்கள உள்ள வந்து கொண்டு வந்து சேர்ப்போம், யார் கேட்க போறா நம்மள அப்படின்ற மாதிரி பாஜக இந்த திட்டத்துல தான் வந்து செயல்படுத்துறாங்க. சரி, இதுக்கும் டாக்குமெண்ட்ல கொடுக்கப்பட்டிருக்க அந்த இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, முத முதல்ல எலெக்ஷன் கமிஷன்ல பதினோரு டாக்குமெண்ட் கொடுக்கணும், அப்பதான் நீங்க இந்தியன் சிட்டிசன்ஷிப் நாங்க நம்புவோம். பொதுவாகவே மூணு தகுதிகள் வேணும். ஒன்று, உங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகணும் ஓட்டு போடணும்னா. ரெண்டாவது, நீங்கள் இந்திய நாட்டு குடிமகனாக இருக்கணும். மூணாவது, நீங்கள் எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸில் தான் இருக்கீங்களா அப்படின்றத உறுதிப்படுத்தணும். இதுதான் வந்து மூணு இது. இப்போ இந்த இதுக்கு தான் இவ்வளோ நாள் இவங்க கொடுத்தாங்க, இந்த அட்ரஸில் இருக்காங்க, ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது. இல்லை அதெல்லாம் செல்லாது, நீங்கள் பதினோரு டாக்குமெண்ட் கொடுத்தாங்க. உச்சநீதிமன்றம் வந்து இல்லை ஆதார் கார்டு எடுத்துக்கன்னு சொன்னோன்னே அப்படி இப்படின்னு போராடி ஆதார் கார்டை நாங்கள் சேர்த்துக்கிறோம், ஆனால் அது தனிநபருடைய அடையாளம் தான், குடியுரிமைக்கான அடையாளமாக நாங்கள் எடுத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு ட்விஸ்டோட தான் சேர்த்தாங்க. இப்போ பதிமூணாவதா இவங்க என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபார்ம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அதை அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த பின்புறத்தில் பதிமூணாவதா ஒரு பாயிண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை தகுதி ஏற்றப்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி. அதாவது என்னன்னா, இப்ப பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் போ நீக்கிறாங்க இல்லையா, அதுல யார் யார் எவ்வளோ எவ்வளோ நீங்க நீக்கினீங்க, புதுசா எத்தனை பேரை உள்ள கொண்டு வந்தீங்க, இதுல செத்தவங்க லிஸ்ட் எத்தனை, செத்தவங்களே பாதி பேர் உயிரோட வந்து நின்னாங்க, அது வேற விஷயம். இப்போ செத்தவங்க எத்தனை, காணாம போனவங்க எத்தனை, ரெண்டு இடத்துல நீங்க வந்து வாக்கு உரிமை இருக்குன்னு சொன்னீங்களே அவங்க எத்தனை, இப்போ புதுசா சேர்ந்தவங்க எத்தனை, எந்த டேட்டாவும் நீங்க இது வரைக்கும் சொல்லலை. நீங்க எலெக்ஷனும் நடத்தி முடி நடத்தி முடிச்சு வெற்றியும் அடைஞ்சிட்டீங்க. இப்போ இப்போ என்ன பண்றாங்க உங்களுக்கு, அதாவது பீகார்ல இருந்து நான் இங்க வந்து வேலை செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு பீகார்ல வந்து ஓட்டர் லிஸ்ட்ல என் பேர் இல்லை அப்படின்னா அந்த ப்ரூஃபை வாங்கிட்டு வந்து இங்க தமிழ்நாட்டுல நீங்க சேர்த்துக்கலாம், நீங்க வந்து தமிழ்நாட்டுடைய வாக்காளரா மாறிடலாம் அப்படின்ற ஒரு ரூல்ஸை ஃபார்மோட பின்புறத்துல போட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கெல்லாம் இதை பத்தின பெரிய விழிப்புணர்வே இல்லை. இன்னைக்கு தான் வந்து மீடியாவில் இது ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு, இப்படி ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சிருக்காங்களா எலெக்ஷன் கமிஷன் ஃபார்முக்கு பின்னாடி அப்படின்னு தெரியுது. இப்போ இது மக்கள் பிரதிநிதி சட்டப்படி தேர்தல் ஆணையம் இதுக்கு துணை போறது சரியா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன கேள்விப்பட்டிருக்கோம், வெளி மாநிலத்திலேருந்து வரவங்க இங்கே வேலை செய்யலாம், பொழைக்கலாம், அவ்வளவுதான். ஆனா இங்க ஓட்டு போடுற உரிமை அவங்களுக்கு இல்லை, இது மற்ற மாநிலத்துல வந்து நடக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ம எல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனா தமிழ்நாட்டிலே இதை நடத்தி காட்டி நாங்க ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு பின்வாசல் வழியா பாஜக வர்றதுக்கான முயற்சியா இதை எடுத்துக்கிறாங்களோ அப்படின்ற பயம் நம்மளுக்கு வருது. ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டதில்லை. சரி, இப்போ அவங்களுக்கெல்லாம் ஃபார்ம் வந்து தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் கொடுத்துருச்சா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ஃபார்ம் போகாது. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டோடைய வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இருக்காது. அதனால இந்த பட்டியலில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து போய் சேரும். இப்போ இந்த ஒரு மந்த் பீரியடுக்கு அப்புறம் இந்த டிராஃப்ட் பட்டியல்னு ஒன்று வெளியாகும். இந்த டிராஃப்ட் பட்டியலில் யார் யார் பேரெல்லாம் இல்லையோ அவங்கெல்லாம் ஆட்சேபனை தெரிவித்து உங்களுக்கு எதனால் விடுபட்ட போச்சு, இந்த இது காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் மறுபடியும் நீங்கள் வந்து அதில் பதிவேற்றம் பண்ணலாம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் ஒரு பீரியட் ஆஃப் டேட் வந்து சொல்லும். இப்போ அந்த டைமில் நம்மளாம் அங்கே போய் நிற்போம். ஐயா எங்களுக்கு விட்டு போச்சையா, அப்போ எங்களுக்கு சரியாக தெரியலையா அப்படின்னு நம்ம போய் நிற்போம். அதே மாதிரி பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க ஃபார்ம் சிக்ஸை கொடுத்து அப்போ போய் சேருவாங்க. இப்போ இந்த இடத்துல தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, பீகார்ல இருந்து வந்த அந்த வட மாநில தொழிலாளர்கள் எங்களுக்கு அங்கே வந்து விட்டு போச்சுங்க, வாக்காளர் பட்டியலில் எங்கள் பேர் இல்லை, அதனால எங்களை நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் நின்று தங்களுடைய பெயரை வந்து சேர்த்துக்கிட்டா என்ன ஆகும்? இப்போ இது வரைக்கும் ஆஹ் கணிப்புல தான் சொல்லுது ஆறு லட்சம் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அதை விட அதிகமாக போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ பேர் இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்றது அப்படின்றது அது பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதா? இப்போ இந்த பீகார்ல இருந்து மட்டும் வந்தவங்க மட்டும் இங்க சேர போறாங்களா? இன்னும் பல மாநிலத்துல இருந்து நிறைய பேர் வராங்க. இப்போ குஜராத்ல இருந்து வராங்க, ராஜஸ்தான்ல இருந்து வராங்க, அங்க இருந்து இங்க இருந்து நிறைய பேர் இங்க வந்து டெய்லி வந்துட்டே இருக்காங்க. இங்கதான் தங்கி வேலை செய்யறாங்க. இப்போ அவங்களெல்லாமும் பாஜக அரசு வந்து இந்த மாதிரி ஒரு பின்புறமா சேர்க்க போதா? அப்படி சேர்த்தா அது வந்து எந்த மாதிரியான மாற்றத்தை, தாக்கத்தை த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் கொண்டு வரும், பாராளுமன்ற தேர்தலில் எந்த மாதிரி அது கொண்டு வரும் அப்படின்றத நம்ம வந்து உன்னித்து கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஆஹ் இப்போ இப்போ வந்து ரெண்டாவது இவங்கெல்லாம் உள்ள சேர்க்கறதுல நம்ம எங்க வந்து யோசிக்க வேண்டியது இருக்குன்னா, பீகார் எலெக்ஷனை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அங்க வந்து அந்த ஓட்டு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா, வெற்றியை வந்து அந்த முடிவு பண்ண அந்த ஓட்டு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா, அது வெறும் நானூறு ஆறுநூறு அப்படின்னு கிட்டத்தட்ட எண்பது தொகுதிக்கும் மேல வந்து வெறும் நானூறு ஆறுநூறு வித்தியாசத்துல அங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப இத்தனை லட்சம் பேரை உள்ள சேர்க்கும் போது அதுவும் இவங்க எங்கெல்லாம் அதிகப்படியா இருக்கிறாங்க, இந்த மாதிரியான தொழில் நகரங்கள், இப்போ சென்னையா இருக்கட்டும், இல்ல திருப்பூரா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், ஈரோடு, கோயம்புத்தூர், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இவங்க வந்து சேர்ந்து குவிஞ்சிட்டே இருக்காங்க. இப்போ அந்த இடங்கள்லாம் இவங்க உள்ள சேர்த்து இவங்க வந்து வெற்றியை இன்னும் உறுதிப்படுத்துறாங்களோ அப்படின்ற பயம் வருது. இப்போ இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில மட்டுமே இவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் குடும்பங்களுக்கு வந்து இல்லை, உங்களை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறதுக்கான அபாயம் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு எச்சரிக்கை வந்து வந்திருக்கு. இன்னைக்கு தினகரன் நாளிதழில் கூட இதை பத்தின ஒரு விரிவான ஆர்டிக்கல் வந்து வந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, முழுமையான முகவரி இல்லை, அதே மாதிரி இப்போ ஒரு நம்பர் வந்து நம்பர் டென் அப்படின்னு போட்டிருக்குன்னா இங்கே அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகம் சென்னையில். இப்போ அந்த நம்பர் டென்னு டோர் நம்பர் போட்டிருக்குன்னா அது பிளாக் ஏவா பிளாக் பியா அப்படின்னு தெரியல, அதனால அது வந்து ஒரு தகுதி இல்லை, முழுமையான முகவரி இல்லை, சரியான முகவரி இல்லை, இதனால நாங்கள் உங்களை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து சென்னையில மட்டும் நீக்கிற அபாயத்தை இருக்கு அப்படின்ற ஒரு நியூஸை பார்க்கும்போது, எங்களுக்கு மட்டும் நாங்கள் இதே ஊரில் பிறந்தோம், இதே ஊரில் வளர்ந்தோம், எங்களுக்கு மட்டும் அட்ரஸ் சரியில்லை, இது சரியில்லை, அந்த டாக்குமெண்ட் இல்லை, இந்த டாக்குமெண்ட் இல்லை, அதனால நான் உங்களை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறேன் அப்படின்னு எங்களுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக சரி பார்க்குறேன். நீங்கள் பீகார்லேருந்து இங்கே வருவாங்க, இங்கே வேலை செய்வாங்க, அவங்களுக்கு நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அங்கே வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லைப்பா, அப்போ அந்த ப்ரூஃப் காமிச்சு நீங்கள் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எந்த இதில் சேர்த்துக்கிறது? இது மட்டும் தான் இவங்க பண்ணுற அநியாயமா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. இப்போ பாருங்க, இவங்க ஆளாத மாநிலங்கள்லாம் இப்படி கரெக்டாக பதினோரு டாக்குமெண்ட் கொடுன்றாங்களே, இப்போ அசாமில் இவங்க ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அசாமில் இவங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வராங்களா அப்படின்னு கேட்டால் அதை பார்க்கும்போது நம்மளுக்கே அதிர்ச்சியா இருக்கு. அங்கே மட்டும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாதான். அசாமில் இருக்க வாக்காளர்கள் வந்து எந்த ஃபார்மும் ஃபில்அப் பண்ண வேண்டியது இல்லை. அவங்க அவங்க வீட்டுக்கே வந்து பிஎல் ஆஃபீஸர் போவாங்க, அவங்க வீட்டில் இருக்காங்களா உறுதிப்படுத்திட்டீங்களா, அப்போ உங்களுக்கு வா ஓட்டு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து நிர்ணயம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது பாஜக ஆள்ற மாநிலம். இப்போ பாஜக ஆளாத மாநிலத்துக்கு தான் வடி வடிகட்டி ஆகும். அதனால எங்களுக்கு மட்டும் அட்ரஸ் தெரியல, இது அல்ல அது இல்லை, வீட்டுக்கு போனப்போ ஃபார்ம் கொடுக்கல, ஃபார்ம் திருப்பி வரலன்னா ஆயிரம் காரணம் சொல்லி எங்களை தட்டி கழிக்கிறீங்க. அதே நீங்க ஆள்ற மாநிலத்துல இந்த மாதிரி பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன சொல்லி இந்த பீகார் எலெக்ஷன்ல என்ன சொல்லி ஆரம்பிச்சீங்க? இந்த மாதிரி வங்கதேசம் மாதிரி ஒரு ஒரு இதுல இருந்து எல்லாருமே வந்துடுறாங்க, பக்கத்துல அசாம், வெஸ்ட் பெங்கால், இந்த மாதிரி எல்லா பீகார் இந்த மாதிரி மாநிலங்கள்ல போய் அவங்க அப்படி அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறந்தவங்களுடைய பெத்தவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் நாங்கள் கேட்குறோம், அப்பதான் வந்து அவங்க இந்த நாட்டோடைய குடிமகனா தெரியும் அப்படின்னு முன்னாடி சொன்னீங்க. ஸோ வெளி நாட்டை சேர்ந்தவங்க இந்த நாட்டில் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ வெஸ்ட் பெங்காலில் போய் செட்டில் ஆயிட்டாங்க, பீகார்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க, அசாம்ல போய் செட்டில் ஆக மாட்டாங்களா? அப்போ அங்கே மட்டும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது இல்லையா? ஏன் அவங்களுக்கு மட்டும் பதினோரு டாக்குமெண்ட் வேணா வீடு வீடாக போய் இப்போ அவங்க இருக்கிறாங்களான்னு உறுதிப்படுத்திக்கிறீங்க? ஏன் அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லாமல் வெறும் ஸ்பெஷல் ரிவிஷனை பாஜக அரசு திட்டமிட்டு செய்யுது? ஏன் அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லை, வெறும் ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் செய்யுது? அப்போ முழுக்க முழுக்க ரொம்ப ஓப்பனாக செய்கிறாங்க, இந்த ஒளிச்சு மறைச்சு செய்யறதெல்லாம் கிடையாது. ஆமாம், நாங்கள் பாஜக ஃபேவராக தான் செய்கிறோம், என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப திட்டவட்டமாக எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவுக்கு ஃபேவராக செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இதுக்கு முன்னாடிலாம் நான் பார்த்த தேர்தல் ஆணையம் எப்படி இருக்கும்னா, வாக்காளர்களை வந்து சரி பார்ப்பாங்க, வீடு வீடாக வந்து இருக்காங்களா இல்லையான்னு பார்ப்பாங்க. இப்போ ரெண்டு இடத்துல இருக்காங்களா பார்ப்பாங்க, இறந்துட்டாங்களான்னா இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களுடைய இதை வந்து பேர் வந்து நீக்குவாங்க. ஆனால் இப்போது எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப ஓப்பனாகவே பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுது. இவங்க ஆள்ற மாநிலத்துக்கு ஒரு சட்டம், இவங்க ஆளாத மாநிலத்துக்கு ஒரு சட்டம். இப்போ எங்கெல்லாம் ஆட்சி பிடிக்க முடியலையோ அங்கெல்லாம் எப்படி ஃபோர்ஜரி பண்ணி நம்ம ஆட்சி பிடிக்கணும் அப்படின்ற அதுக்கு ஒரு தனி சட்டம்னு இவங்களே இவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றி அமைச்சுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல பொதுமக்கள் தான் மாட்டிட்டு முழிக்கிறோம். நாங்கள் அன்றாட வாழ்க்கைக்கே ஓடிட்டு இருக்கோம். இது இல்லாம இந்த சுமைகளையும் எங்க தலைமையில இப்ப நாங்க தான் இந்த நாட்டோடைய குடிமகன் அப்படின்னு நீங்க தான் கொடுத்த அந்த ஆதாரமே செல்லாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்ப அதை நிரூபிக்க சொல்லி எங்களை ஓட சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க எதை போய் வாங்கி எங்க இதை பண்ணி நாங்க ப்ரூஃப் பண்ணுவோம்? பாஜக திட்டமிட்டு செய்து அதுக்கு தேர்தல் ஆணையம் துணை போகுது. அதுக்கு அசாமே இப்போ ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அசாம்ல மட்டும் எஸ்ஆர், மற்ற மாநிலத்துல எஸ்ஏஆர். நீ பன்னெண்டு மாநிலத்துக்கு எஸ்ஏஆர் தானே சொன்னீங்க, அது எப்படி நீங்க ஆளாத மாநிலத்துக்கு எஸ்ஏஆர், நீங்க ஆளுற மாநிலத்துக்கு எஸ்ஆர்? அப்போ இது திட்டமிட்டு நடத்தப்படுற சதி அப்படின்றத ஓப்பனா தெரிஞ்சிச்சு. ஸோ இவ்வளோ பிரச்சனை எஸ்ஏஆர் மூலயமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இங்க ஒரு கட்சி இருக்காங்க, தமிழ்நாட்டுல ரொம்ப பேர் போன கட்சி அதிமுகன்னு. அவங்க வந்து இதை வந்து ஆதரிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்தால, தமிழ் மக்களுக்கு என்ன நடந்தால, யார் உள்ள வந்தான, யார் வெளியே போனான்னு, பாஜக என்ன சொன்னாலும் அதை நாங்கள் தலையாட்டுவோம் அப்படின்னு ஆட்டி தலையாட்டி வைக்கிறதே எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்ச பிறகுதான் வந்து ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் ஒன்று ஒன்றா வர்றதுக்கு அப்புறம் தான் வந்து இவங்களுக்கெல்லாம் புரியுது இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. ஆனா இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்துக்கே போய் இது நாங்கள் ஆதரிச்சு நிற்போம் அப்படின்னு அதிமுக நிற்கிறது எந்த வகையில சேர்த்துக்க தெரியல. அதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகார் எலெக்ஷன்ல பாஜக ஜெயிச்சதுக்கு எஸ்ஐஆர் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு யாரு சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவை சேர்ந்த அதிமுக பொருளாளர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வந்து சொல்றாங்க, எங்க எடப்பாடி ஐயா தாங்க முதல்வர், பாருங்க வெற்றி எங்களுக்கு தான், எஸ்ஐஆர் மூலியமா தான் பீகார்லயே நாங்க ஆட்சியை பிடிச்சோம், அதே எஸ்ஐஆர் மூலியமா நாங்க இங்க ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இங்க எங்களுடைய வாக்குரிமை போனாலும் பரவாயில்ல, எங்களுடைய குடியுரிமை போனாலும் பரவாயில்ல, நீங்க ஆட்சிக்கு வரணும், அதுவும் பாஜக கூட சேர்ந்து ஆட்சிக்கு வரணும், அவ்வளவுதான், அந்த கட்சிக்கு அடிமையா போறதே எங்களுடைய மகத்துவம் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு புரியுதா புரியலையா, தமிழக மக்களுடைய நலன் இவங்களுக்கு அக்கறை இருக்கா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா போயிட்டு இருக்கு. இது பத்தாததுக்குன்னு பக்கத்து மாநிலங்கள், அண்டை மாநிலங்கள்ல நிறைய பிஎல் ஆஃபீஸ், அதாவது இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சூசைட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா கேரளாவை சேர்ந்த அனிஷ் ஜார்ஜ் அப்படின்றவரும் இப்ப ரீசெண்டா மத்திய பிரதேசத்துல ஒரு ஆசிரியர் வந்து தற்கொலை, அவரும் வந்து இதே மாதிரி பூத் லெவல் ஆஃபீஸரை தான் வேலை செஞ்சிருக்காரு. அங்க கொடுக்குற ப்ரெஷர் தாங்க முடியாம அவரும் இதே மாதிரி சூசைட் அட்டன் பண்ணிட்டாரு. அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உதய்பான் அப்படின்றவரு சூசைட் அட்டன் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ நாட்டு மக்களையும் பிரச்சனைக்கு உள்ளாக்கி, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர், அதாவது உங்களுக்கு வேலை செய்கிற அரசு பணியாளர்களையும் பிரச்சனைக்கு உள்ளாக்கி அவங்க வந்து இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. எல்லாருமே எங்களால் முடியாது, இந்த வேலை செய்ய முடியாது, அதுல வந்து எங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது, போதுமான ட்ரைனிங் கொடுக்கல, இது பத்தாதைக்கு அவசர அவசரமா ஒரு ஒரு வீட்டுக்காக தமிழ்நாட்டில் என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஒரு வீடாக போயின்னு ஃபார்மை கொடுத்து வாங்கணும்னா குறைஞ்சது ஆறு மாதம் பிடிக்கும், நீங்கள் ஒரு மூணு மாதம் டைம் கூட கொடுக்காம ஒரு மாசத்துல செய்ய செய்யின்னு எங்களை வந்து தொல்லை பண்றது மன உளைச்சலுக்கு எங்களை ஆளாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால அந்தந்த மாநிலத்தில் இப்போ கேரளாவில் ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணாங்க, நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இப்போ யூபிக்குல எச்சரிக்கையே போயிருச்சு, ஒழுங்கா வேலையை செய்யுங்க. இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்ஐஆர் பணிகளில் ஈடுபடாவிட்டால் வழக்கு பதிவு செய்வதுடன் ஒழுங்கு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை தேர்தல் ஆணையம் சைட்ல இருந்து இந்த பணியாளர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்காங்க. நாங்களால முடியலன்னு வந்து நின்னா கூட அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சொன்ன வேலையை நீங்க செய்யுங்க, மன உளைச்சலாவது தற்கொலையாவது எதனா பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு எங்க வேலை ஆகணும் அப்படின்ற மாதிரி யாரை பத்தியுமே பொருட்படுத்த மாட்டாங்க. மக்களை பத்தியும் பொருட்படுத்த மாட்டாங்க, அந்த அரசு ஊழியர்களை பத்தியும் பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்க நினைச்சுதான் அவங்க செஞ்சுட்டு போவாங்க. ஸோ முடியாதுன்னு சொன்னா கேஸ் போடுவோம்னு பயமுறுத்துவாங்க. ஒன்றிய அரசு பாஜகவுடைய உச்சபட்ச அடக்குமுறையாக தான் இது இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இதுக்கு என்ன தீர்வு வரும், தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனையை எப்படி கையாள போகுது அப்படின்றத பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம்.